லைக்கா நிறுவனம் மூடப்பட்ட பிறகு சென்னையில் இருக்கிற பல்வேறு தயாரிப்பு நிறுவனங்கள் கேக் வெட்டி கொண்டாடாத குறையாக அந்த சந்தோஷத்தை அனுபவித்தாங்க. அதற்கு காரணம் வந்து லைக்கா நிறுவனம் ஒழிஞ்சிருச்சு அப்படிங்கிறது அல்ல. அதாவது ஒரு நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே செலவு பண்ணுறது கூட தப்பு கிடையாது. இந்த சாதாரண ஆட்களுக்கெல்லாம் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்து யாருமே வந்து படம் பண்ண முடியாத ஒரு சூழலை உருவாக்கும் பொழுது எல்லா நிறுவனங்களுக்கும் அந்த நிறுவனத்தின் மீது ஒரு எரிச்சலும் கோபமும் வரும். அதுதான் லைக்கா மேலே வந்துச்சு. அவங்க வந்து ஒரு நடிகருக்குரிய வியாபாரம் என்ன, அந்த வியாபாரத்தை தாண்டி அவருக்கு சம்பளம் கொடுத்தோம்னா அந்த படம் கட்டுப்படி ஆகுமா இப்படிங்கிற எண்ணமெல்லாம் இல்லாமல் யார் வந்தாலும், அதாவது Subaskaran வந்து யாரையெல்லாம் விரும்புகிறாரோ, யாரையெல்லாம் பெரிய லெவலில் வச்சு பார்க்குறாரோ அவங்க எல்லாருக்குமே வந்து அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு ரசிக மனப்பான்மையிலிருந்து படம் எடுத்தது தான் பிரச்சனையாக போயிடுச்சு. அந்த நிறுவனம் வந்து கடைசியாக என்னாச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மிதமிஞ்சிய செலவு, தேவையற்ற செலவு, அனாவசிய செலவு, இது எல்லாம் சேர்ந்து அந்த நிறுவனத்துக்கு குழி தோண்டி புதைக்கும்படியான ஒரு சூழலை ஏற்படுத்துச்சு. நல்ல வேளையாக இப்போ அவங்க வேறு யாரோ ஒருத்தரோட டைஅப் பண்ணி மீண்டும் வந்து படம் எடுக்க வராங்க. ஒரு 7 படம் எடுப்பதற்கான ஒரு திட்டத்தில் இருக்காங்க. அந்த பெரிய முயற்சியை ஏற்படுத்தி கொடுத்தவர் ரஜினி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பெரிய தயாரிப்பாளரை கொண்டு வந்து லைக்காவோட ஜாயின் பண்ண வச்சு 2 பேரும் கூட்டு முயற்சியில் படம் எடுங்க, ஏன்னா லைக்கா நிறுவனம் வந்து கீழே விழுந்துடக்கூடாது, அது வந்து இன்னும் நல்லா வரணும், இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட வீழ்ச்சி வந்து அது நிரந்தரமாக இருக்கக்கூடாது அப்படின்லாம் அவர் நினச்சி ஏதோ ஒரு வேலை ஒன்று செய்கிறார். இதற்கப்புறமாவது அவங்க சுதாரிச்சுக்கிட்டு ஒரு நடிகருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணுமோ அந்த அளவே கொடுத்து படங்களை தொடர்ந்து எடுத்தாங்கன்னா லாங் ரன் போயிடலாம், பிரச்சனையே இல்லை. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு நிறுவனம் வீழும்போது அந்த நிறுவனம் விழுந்துருச்சேன்னு கொண்டாடுகிற வழக்கம் வந்து இங்கே இருக்குது. ஒரு நடிகருடைய படம் தோல்வி அடையும் பொழுதே இன்னொரு நடிகர் பார்ட்டி வச்சு கொண்டாடுறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி தயாரிப்பு நிறுவனங்களும் அப்படிப்பட்ட முடிவையெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ Aakash Baskaran அவருடைய DawnPictures நிறுவனம் வந்து ஒரு பெரும் சிக்கலுக்கு ஆளாயிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பல பேர் வந்து கொண்டாடினது நிஜம். இது வந்து இத்தனைக்கும் வந்து அந்த நிறுவனம் ப்ராஃபிட் ஷேரில் தான் படம் பண்ணுறோம் அப்படின்னு அறிவித்தாங்க. இப்போ ஒவ்வொரு நடிகரையும் சந்தித்து படம் பண்ணணும்னு பேசும் பொழுது இப்போ இவங்க சம்பளம் வந்து ஒரு 100 கோடியோ 150 கோடியோ தர முடியாது, ஒரு இனிஷியலாக ஒரு அட்வான்ஸ் கொடுப்போம், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படம் நடிங்க, என்ன லாபம் வருதோ அதில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இப்போ பேசி படம் எடுக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையானு எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இடி உள்ளார வந்த பிறகு இந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணையில் அது உண்மைதானா பொய்யாங்கிறது அவங்க விசாரிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா இப்போ வெளியில் சொல்லப்பட்ட தகவல் இதுதான். ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில் பல பேர் வந்து அந்த நிறுவனத்துக்கு டேட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ ஏற்கனவே வரிசையில் இருந்த நிறுவனங்கள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ Dhanush ஓ Simbu வோ Sivakarthikeyan ஓ அவங்களுக்குன்னு ஒரு லிஸ்ட் ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, இந்த படத்தை முடிச்சுட்டு தான் இந்த படம் அப்படின்னு. திடீர்னு அப்படி பைபாஸில் போன மாதிரி அவங்க DawnPictures நோக்கி போனது வந்து பல நிறுவனங்களுக்கு ஒரு எரிச்சலையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ Aakash Baskaran சிக்கிட்டார் அப்படின்னோன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கைத்தட்டி கொண்டாடாத குறையாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம் கேட்கிற தகவல். இந்த நேரத்தில் நேற்று சவுக்கு சங்கர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதில் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் கொஞ்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. என்னப்பா, இப்போ ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ஜூஜுவும் அந்த ரத்தீஷ் என்கிற நபரும் வந்து தலைமறைவாயிட்டாங்க, அவங்க லண்டனில் இருக்காங்க, துபாயில் இருக்காங்கன்னு என்னென்னவோ கதைகள் இங்கே அளக்கப்பட்டுச்சு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆகாஷ் பாஸ்கரனும் ஜூஜு விக்ரமும் கர்நாடகாவில் தான் இருந்தாங்க, அங்கேருந்து அவங்க சென்னை திரும்பிட்டாங்க, இன்னொரு இரண்டொரு நாளில் ரத்தீஷ் இங்கே வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஏதோ சோர்ஸ் இல்லாமல் சொல்ல மாட்டாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அப்போ இவங்கெல்லாம் சென்னைக்கு திரும்பும் பொழுது நிலைமை இங்கே வந்து மெல்ல சுமூகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நாம் புரிஞ்சுக்கிற விஷயம். உள்ளபடியே நிலைமை சுமூகமாக மாறி அவங்க வந்து இடி முன்னால் ஆஜராகி அவங்க விளக்கத்தை கொடுத்து அப்படியே ஸ்மூத் ஆயிருச்சுன்னா ரொம்ப சீக்கிரம் வந்து இந்த Parasakthi யினுடைய படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகிடும். ஆக்சுவலாக சுதா கொங்கரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூன் மாதத்திலிருந்து தான் நாங்கள் ஆஸ் பர் ஷெட்யூல் படியே நாங்கள் போகணும். Sivakarthikeyan இப்போ வந்து மதராசி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, அவர் வந்த பிறகு நாங்கள் ஜூன்லேருந்து ஷூட்டிங் போவோம். படம் எப்போ ரிலீஸு, இது வந்து விஜய் JanaNayagan ஓட மோதுதா அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, அது தயாரிப்பாளர் எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு அவங்க இப்போதைக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. இந்த பதில் வந்து சரியான பதிலா அல்லது ஏற்கனவே அவங்க ஜூனில் தான் திட்டமிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்ட விஷயம். ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த படத்தினுடைய படப்பிடிப்பை கடந்த ஒரு மாதமாக நடக்கலை. என்ன காரணம்னா, இவங்க பணத்தை வெளியில் எடுக்க முடியல. இப்போ இவங்க வந்து கருப்பு பணத்தை கையாண்டார்கள். இவங்க வந்து டாஸ்மாக்கினுடைய 1000 கோடி பணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை இங்கே வந்திருக்கு அப்படின்லாம் வெளியில் பேசப்பட்டாலும் அதை எடுத்து எடுத்து கொடுத்துட முடியுமா, நினச்ச மாதிரி ஷூட்டிங் நடத்திட முடியுமான்னா முடியாது. எல்லாமே இந்த அக்கௌண்ட் டிரான்சாக்ஷனுங்கும் போது நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர்றது நீங்கள் ஒயிட்டாக இருந்தால் தான் வரும். இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. என்ன காரணத்தினாலேயே அவங்க வந்து கடைசியாக ஒரு மாதம் படத்தை எடுக்கவே இல்லை, போட்டு வச்சுட்டாங்க. Sivakarthikeyan உம் வீட்டில் சும்மாவே இருந்தார். அதனால தான் பல பேரை இவரை சந்தித்தார், அவரை சந்தித்தார், அவங்கள பாராட்டினார், இவங்களை பாராட்டினாருன்னு செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இப்போ ஜூன்லேருந்து நம்ம ஷூட்டிங் போவோம்னு அவங்க சொன்னதுக்கும் இவங்கெல்லாம் வந்து சென்னையை நோக்கி திரும்புவதற்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்தும் ஜூனில் ஆரம்பித்து 40 நாள் ஷூட்டிங்கு, அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்னா அது நிச்சயமாக JanaNayagan ஓடு மோதுவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி ஒரு வேளை வாய்ப்பு வந்துச்சுன்னா அதையும் விடமாட்டேன்னு சொல்கிறதுக்கு நேற்று விஜய் ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாரு. அதுதான் அவர் கொடுத்த அறிக்கை. அவர் வந்து இந்த திமுக கவர்மெண்ட் மீது மிக கடுமையான விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காரு. என்னுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக, ஒன்றியத்தில் வந்து பாஜக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போது தமிழக முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்துக்காக டெல்லி போயிருந்தார். 3 வருடங்களாக போகாத அவர் இந்த முறை போனது ஏன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. நேற்று கூட மத்திய அமைச்சர் முருகன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 3 வருஷமும் நீங்கள் போயிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்லது நடந்திருக்குமே, அப்போல்லாம் போகாத நீங்கள் இப்போ போயிருக்கீங்களே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக மொத்தம் வந்து தமிழகத்தின் நன்மைக்காக அவர் போனாரா அல்லது பர்சனலாக வந்து இந்த இடியை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக போனாராங்கிறது வந்து எதிர்காலத்தில் தெரியும் நிச்சயமாக. ஏன்னா இப்போ இந்த அரசியல் புலனாய்வு புலிகள்லாம் தொடர்ந்து இது குறித்து பேசிகிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் விஜய் வெளியிட்ட அறிக்கை இருக்குல்ல, அது வந்து எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி தான் இருக்குது. அதாவது இவங்களை விட்டுறாதீங்க, இவங்களெல்லாம் வந்து பயங்கரமாக பிடிக்கப்பட வேண்டிய ஆட்கள் அப்படிங்கிறத வந்து அவர் அந்த அறிக்கையில் சொல்லாமல் சொல்கிறார். ஆக்சுவலாக என்னென்னா, தமிழகத்தின் மானத்தையே வந்து தமிழக முதல்வர் டெல்லியில் போய் அடகு வச்சுட்டாருங்கிற ஒரு வார்த்தையை போடுறாரு. என்னென்னா, இந்த சொந்த சுயலாபத்துக்காக தான் இந்த சந்திப்பே நடந்துச்சு. அவர் ஒன்றும் நிதி ஆயோக் கூட்டத்துக்காக போகலை. அவர் போனதே வந்து இந்த இடியை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணிட முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் போனாருங்கிற மாதிரிலாம் அந்த அறிக்கையில் கடுமையான வாதங்களை விஜய் முன்வைக்கிறாரு. ஸோ விஜயினுடைய வாதத்தை கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த விஷயத்தில் நாம் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு இடியின் கைகள் கட்டப்படாமல் இருந்துச்சுன்னா இன்னும் வந்து விளைவுகள் மோசமாகும். நிச்சயமாக வந்து இந்த 3 படங்களுமே முடக்கப்படுகிற சூழல்லாம் வரும். இதில் என்னென்னா, பல அரசியல் கட்சி பிரமுகர்கள் இந்த யூடியூப்பில் உட்காந்து பேசும்பொழுது Simbu படத்தையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. Simbu படம்னு ஆரம்பிக்கவே இல்லை. Simbu படம் முடக்கப்படுமா, Simbu படம் முடக்கப்படுமான்னா ஆரம்பிச்சதானே முடக்கப்படும், ஆரம்பிக்கவே இல்லையே. ஏதோ ஒரு அட்வான்ஸ் வாங்கியிருப்பார் அவர். இப்போ நினச்சா கூட அப்படியே அந்த ப்ராஜெக்ட் தூக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடலாம் அவர். அதில் ஒன்றும் பெரிய சிக்கல் இருப்பறதா நமக்கு தெரியல. அதனால் இவங்க குறிப்பிட வேண்டியது வந்து Parasakthi படத்தையும் Idlykadai படத்தையும் அந்த இதய முரளிங்கிற ஒரு படத்தையும் தான் இவங்க சொல்லணும். இந்த 3வது 4வது படம்ங்கிறது இருக்கு இல்லையா, Simbu படம், அது வந்து கணக்கிலேயே வராதுங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. இப்போ விஜயினுடைய இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது நமக்கு இன்னொரு கேள்வி வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, Arakkonam த்தில் ஒரு மாணவி, அவங்கள வந்து தெய்வ செயல்ங்கிற ஒரு நபர், பேரை பார்த்தீங்களா, தெய்வ செயல், இந்த பக்கம் ஞானசேகரன் ஒருத்தன், பேரெல்லாம் வந்து அப்படியே பிரமாதமாக வைக்கிறானுங்க. செயல்கள் தான் ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக இருக்குது. அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து கொண்ட அந்த தெய்வ செயலுங்கிற நபர் திமுக பிரமுகர். அவர் வந்து அந்த பெண்ணை வந்து வேறு சிலருக்கு விருந்தாக்க முயற்சி செய்தாருன்னு அந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது பயங்கரமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் விஜய் அதை பற்றி ஒரு கருத்தை கூட தெரிவிக்கல. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் அந்த குற்றவாளி ஞானசேகரன் இப்போ விரைவில் தீர்ப்பு வரப்போகுது. உள்ளபடியே இந்த நேரத்தில் ஒரு வணக்கத்தை சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த தீர்ப்புகள் எல்லாமே 10 வருஷம் கழித்து 15 வருஷம் கழித்து வரும்பொழுது அது ரொம்ப நீர்த்து போயிடுது. ஆமாம், அவங்க அதான் குற்றம் செஞ்சவனே திருந்திடுறான். அவன் திருந்தின பிறகு அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கும் பொழுது நமக்கும் பார்க்குற நமக்கு எப்பா இதை முன்னாடியே கொடுத்துருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப விரைவாக முடிக்கிறாங்க. நிச்சயமாக வந்து அவங்களுக்கு ரொம்ப தலை வணங்கணும். இப்போ விரைவில் தீர்ப்பு வரப்போகுது. அந்த தீர்ப்பு வந்து நிச்சயமாக பொள்ளாச்சி தீர்ப்பை விட பிரமாதமான தீர்ப்பாக இருந்தால் தமிழ்நாடே கொண்டாடும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கே விஜய் வந்து பல வாரங்கள் கழித்து தான் கருத்து தெரிவித்தார். இந்த Arakkonam மாணவி விஷயத்தில் அவர் இன்னும் கருத்தே தெரிவிக்கலை. ஸோ இப்படி இருக்கும்போது முதல்வர் டெல்லிக்கு போன விஷயத்தை அவர் வந்து ஒரு பெரும் விஷயமாக சொல்லும் பொழுது, ஒரு கடுமையான அறிக்கையில் அவருடைய கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது லேசாக Parasakthi க்கும் ஒரு அடி அடிக்கிறாரோ அப்படிங்கிறது தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. எப்படி இருந்தாலும் JanaNayagan ஓடு ஒரு முக்கியமான நடிகர் படம் வரும் பொழுது நிச்சயமாக அந்த கலெக்ஷனுங்கிறது பாதியாக குறையும், அல்லது குறைந்தபட்சம் ஒரு 20% குறையும். தன்னுடைய கடைசி படம் மாபெரும் வெற்றி படம்னு காமிக்கிறது தான் ஒரு பெரிய நடிகருக்கும் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கும் அழகு. அது நமக்கு இல்லாமல் போயிடுமோங்கிற ஒரு எரிச்சலில் கூட இந்த அறிக்கையை விஜய் வெளியிட்டாருன்னு நான் நம்புகிறேன். பட் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.